ஒரு ஊரில் ஒரு குடிமகன் இருந்தான். அவன் வந்து எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிகிட்டே இருந்தான். தெரு சரியில்லை, வீடு சரியில்லை, சட்டங்கள் சரியில்லை, திட்டங்கள் சரியில்லை, எதுவுமே நல்லா நடக்கலை அப்படின்னு யாரை பார்த்தாலும் குறை சொல்லிகிட்டே இருந்தான். இது வந்து அரசவை கெட்டிடுச்சு. ராஜா கிட்ட போய் மந்திரி சொல்லிட்டார், ஐயா இந்த மாதிரி இந்த தெருவில் இருக்கிற இவன் வந்து எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிகிட்டே இருக்கான், யாரை பார்த்தாலும் குறை சொல்லிகிட்டே இருக்கான், அவன் பேசுறதை கொஞ்ச நேரம் கேட்டால் நம்ம வந்து சரியாக ஆட்சி பண்ணலன்னு முடிவு பண்ணிவிடுவாங்க மாதிரி இருக்குது, அந்த அளவுக்கு அவன் பேசிகிட்டு இருக்கான், அவனை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ராஜா கிட்ட மந்திரி சொல்கிறாரு. உடனே ராஜா என்ன சொல்கிறாரு, அவனை பிடிச்சிட்டு வந்து நம்ம அரண்மனை ஜெயிலில் போடு, ஒரு 10க்கு 10 ரூமில் போடு அப்படின்றார். உடனே மந்திரி அவனை போய் கூப்பிட்டு வந்து ஜெயிலில் அடைச்சிட்றாங்க. என்னென்னு கேட்டால், நீ பாட்டுக்கு குறை சொல்லிகிட்டே இருக்கிற, நம்ம ஆட்சியை பற்றி தப்பு சொல்லிகிட்டே இருக்க, அதனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமேட்டு பார்த்தா அவன் அந்த 10க்கு 10 ஜெயிலையும் உட்காந்து சும்மா இல்லை, இங்கே தரை சரியில்லை, ரூஃப் சரியில்லை, கம்பி சரியில்லை, கொடுக்குற சாப்பாடு சரியில்லை, டாய்லெட் சரியில்லை அப்படின்னு இங்கேயும் குறையாக சொல்லிகிட்டு இருக்கான். இது என்னடா வம்பா போச்சுன்னு திரும்பி போய் ராஜா கிட்ட, ராஜா இவன் இன்னும் குறை சொல்கிறத நிறுத்தலை, ஜெயிலில் உட்காந்து ஃபுல்லாக ஜெயிலை பற்றி குறை சொல்லிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறார். உடனே ராஜா என்ன சொல்கிறாரு, அவனை தூக்கின்னு போய் 5க்கு 5 ஜெயிலில் போடு அப்படின்ட்டு. இன்னும் குறுகலான இடம், 5க்கு 5 ஜெயிலில் போடுறாரு. அங்கே போய்ட்டும் நம்மால் என்ன பண்ணுறாரு, வழக்கம் போல் அது சரியில்லை, இது சரியில்லை, எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு குறை சொல்லிகிட்டே இருக்கார். அங்கே இருக்கிற காவலாளிங்கனாலாம் தாங்க முடியல இவர் சொல்கிற குறைகளை. திரும்பி எல்லாம் ராஜாட்ட ஓடி வந்து, ராஜா அவன் திரும்பி புலம்பிட்டு இருக்கான், புலம்பிட்டு தான் ராஜா இருக்கான், அவனை எப்படியாவது நிறுத்த வைக்கணும் அப்படின்றார். உடனே ராஜா என்ன சொல்கிறார், அவன் தனியாக தானே இருக்கிறான், அவன் கூட நல்லா தொந்தியும் தொப்பையுமா இருக்கிற இன்னும் ஒரு 4 ஆளை அதே ஜெயிலுக்குள்ளே அந்த 5க்கு 5 ரூம்லேயே வச்சு அடை அப்படின்றார். அதே மாதிரி தொந்தியும் தொப்பையுமா இருக்கிற ஒரு 4 ஆளை அந்த 5க்கு 5 ரூமில் விடுறாங்க. 5க்கு 5 ரூமில் 5 பேர் எப்படி இன்னும் குண்டாக இருக்கிற ஆளுங்க இருந்தால் எப்படி இருக்க முடியும், கஷ்டம் தானே. அவன் அப்பயும் நிறுத்தலை. அவன் இந்த 4 பேர் என் கூட ஏன் போட்டிங்க, இவங்க 4 பேர் சரியில்லை, அவன் இந்த 4 பேரை ஒவ்வொருத்தரோட கேரக்டரை பற்றி சொல்கிறான், அதனால் திரும்பி குறையாக சொல்லிகிட்டு இருக்கான். அவன் குறையும் புலம்புறதையும் நிறுத்தவே இல்லை. திரும்பி ராஜா கிட்ட வராங்க. ராஜா அவன் இன்னும் நிறுத்தலை, அவனை எப்படி நிறுத்த வைக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. ராஜா அவனை இப்போ நிறுத்துவான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு பெரிய பன்னியை எடுத்து அந்த 5க்கு 5 ஜெயிலுக்குள்ளே உள்ளே விட்றாங்க. ஆல்ரெடி 5 பேர் படுக்க முடியாமல் எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க, கூட ஒரு பன்னியை வேறு உள்ளே விட்டுறாங்க. சாப்பாடு அதுக்குள்ளேயே நான் 5 பேருக்கும் சாப்பாடு போகுது, பன்னிக்கும் சாப்பாடு அதுக்குள்ளே தான் போகுது. பன்னி வந்து பன்னிக்கு வச்ச சாப்பாடையும் சாப்பிடுது, இவங்க 5 பேருக்கு வச்ச சாப்பாடையும் சாப்பிடுது. பன்னி சும்மா இருக்குமா, உள்ளே புரண்டுட்டே இருக்குது. ஒருத்த மேலே ஏறி இன்னொருத்த மேலே குதிக்குது, இன்னொருத்த மேலே ஏறி இன்னொருத்த மேலே குதிக்குது. ஸோ அந்த பன்னியோட டார்ச்சர் தாங்க முடியல. ஒரு லிமிட்டுக்கு மேலே அவன் என்ன பண்ணுறான், இப்போ குறை சொல்கிறத நிறுத்திட்டு, ராஜா தயவுசெய்து இந்த பன்னியை மட்டும் வெளில எடுத்துருங்க, நான் முன்னையே நல்லா நிம்மதியாக இருந்தோம், நான் இங்கே 5 பேருமே நிம்மதியாக இருக்கோம், இந்த பன்னியை மட்டும் தயவுசெய்து எடுத்துருங்க ராஜான்னு கத்தி கதற ஆரம்பிச்சிட்டான். இப்போ சொல்கிறார் ராஜா, பத்தியா இப்போ புரியுதா அவன் என்ன வேணும்னு? கடைசி பிரச்சனை வரப்போ தான் அவன் கதற ஆரம்பிச்சிருக்கான். இது ஒரு சாதாரண ராஜா கதை மட்டும் இல்லை, இதில் ஒரு மிகப்பெரிய படிப்பினை இருக்குது. நமக்கு பிரச்சனைகள் வரப்போ நம்ம வாழ்க்கையில் நிறைய ஆனந்தமான சூழ்நிலைகளும் இருக்குது. நம்ம ஆனால் சின்ன பிரச்சனைகளை பற்றியே பேசிட்டு சுற்றி இருக்கிற நிறைய மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை மறந்துடுறோம். மறந்துட்டு நம்ம பாட்டுக்கு இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை பற்றியே நிறைய பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் அப்படி பிரச்சனைகளை பற்றி பேசிகிட்டே இருக்கிறப்ப பிரச்சனைகள் கூட கூட வந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு லிமிட்டுக்கு மேலே தாங்க முடியாத பிரச்சனை வரப்போ நீங்கள் நம்ம என்ன நினைப்போன்னா, ஐயா இதுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனையே நல்லா இருந்துச்சு, இதுக்கு முன்னாடி இருந்த சூழ்நிலையே நல்லா இருந்துச்சு, அப்பயே நம்ம சூப்பராக இருந்தோமே, அந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தாவே நல்லா இருந்திருக்குமே, இந்த கடைசி பிரச்சனை மட்டும் என்கிட்ட இல்லாமல் போனால் பரவாயில்ல அப்படின்ற நம்ம ஒரு கத்தக்கூடிய கதறக்கூடிய சூழ்நிலைக்கு வரோம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு வராமல் இப்போ நம்ம சுற்றி இருக்கிற சூழ்நிலையை என்ஜாய் பண்ணிவிட்டு இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளை கண்டுக்காமல் இருந்தால் நமக்கு அந்த நிலைமை வராது. இதில் என்ன விஷயம்னா, நாம் அந்த குறை சொல்கிற மனுஷன்தான் நம்ம, அந்த ராஜா தான் கடவுள். கடவுள் நமக்கு நிறைய கிஃப்ட்ஸை கொடுத்துருக்காரு. அந்த கிஃப்ட்ஸை ஒன்று ஒன்றுத்தையும் அனுபவித்து சந்தோஷமாக வாழுவோம். எந்த காரணத்தை கொண்டும் குறைகள் இல்லாமல் வாழ்க்கையை சிறப்பாக வாழ ட்ரை பண்ணுவோம். இந்த படிப்பினையின் மூலமாக நம்ம கற்றுக்கொண்ட பாடம் நிறைவான மனசு, புகழான வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.